போற்றி.
மகா சித்தர்களே போற்றி போற்றி.
மகா சித்தர்களே சரணம் சரணம்.
மகா சித்தர்களே சரணம் சரணம்.
மகா சித்தர்களே சரணம் சரணம்.
மகா சித்தர்களே சரணம் சரணம்.
மகா சித்தர்களே வரணம் வரணம்.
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 உடல், உயிர், அறிவு, மனம், ஆன்மாவாய் இயங்கும் ஆதிசிவம் காப்பாக காக்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்கவே.
இன்புற்று வாழ்கவே.
குலதெய்வம், நம்மளோட குலதெய்வத்தை மனசு நினச்சிக்குவோம். இஷ்ட தெய்வம், குருநாதர்கள், நெல்லூரில் முருகனுடைய ஆசியோட செல்லப்பா சித்தர் ஜீவசமாதியில் நம்ம அமர்ந்திருக்கோம். நம்ம உடல், மனம், ஆன்மா எல்லாம் முழுமையான உணர்வு பெற மூக்கோட அடித்தண்டை ரெண்டு விரலையும் பிடிச்சிக்குவோம். ஒரு 2 செகண்ட் பூவோட வச்சு பிடிச்சி அடித்தண்டை மட்டும் பிடிச்சிங்க. நல்லா அடித்தண்டை பிடிச்சிங்க. பூ உள்ளே இருக்கட்டும். நம்ம பிராணனோட சேர்ந்து ஆசீர்வாதம் பண்ணிக்கலாம். அப்படியே உள்ளங்க அடியில் வச்சுங்க. மூச்சு இழுங்க. வசி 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 வசி. அப்படியே கைகளை பாருங்கள். மூக்கு துவானத்தை அப்படியே கவனித்து சித்தரோட உள்ளாடி ரெண்டு கையும் எடுத்துருங்க. சிம்மத்தை வச்சுட்டு அப்படியே அந்த சித்தரை உள்வாங்கிட்டு அந்த மலர்களில் உங்களுடைய மனம், உடல், அறிவு, ஆன்மாவை கரைச்சி சித்தருக்கு மலர்களை சமர்ப்பணம் பண்ணிட்டு கிளம்புவோம். வாழைத்தாயின் ஆசியும் சித்தர்களின் அருளும் ஆதி சித்தன் ஆகிய முருகப்பெருமானுடைய ஆசியும் பெற்று இறையருளும் குருவருளோட நம்ம பயணத்தை மேற்கொள்வோம். ஓம் வசி ஓம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எழுந்துச்சுங்க, கிளம்பலாம். அப்படியே உள்ளே பூ போட்டுருங்க, போய் போட்டுருங்க. அப்படியே வந்து போட்டுட்டு போயிடலாம். அப்படியே போட்டு வந்துடுங்க. ஆ படிச்சுக்கங்க. ஒரு ஃபுல்லாக
எப்பவும் இல்லை, அமைதியும் முழுதும் இல்லை.